So இந்த பிக் பாஸ் சீசன் செவனை ரிவ்யூ பண்ணிட்டு இருக்கிற வனிதா பார்த்தீங்கன்னா நேற்று தன்னுடைய மகள் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே போயிருக்கிற நிலையில் நான் பிக் பாஸ் நிகழ்ச்சிக்கு இன்வாய்ஸ் அனுப்ப போகிறேன் இந்த மாதிரியா பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறாங்க. அதுக்கு காரணம் சில தினங்களாக பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே மறுபடியும் போயிருக்கிற பிக் பாஸ் போட்டியாளர்களை வனிதா தான் ட்ரைனிங் கொடுத்து அனுப்பி வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியா பலருமே மீம்ஸ் போட்டு கலாய்ச்சிட்டு வராங்க. அதனால் கோபமான வனிதா நான் பிக் பாஸ்க்கு இன்வாய்ஸ் அனுப்ப போகிறேன் அப்படிங்கிற மாதிரியா சொல்லியிருந்தாங்க. அதோட பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே அர்ச்சனா செய்கிறத பார்த்துக்கிட்டு என்னால் இருக்க முடியல, இதுக்கு பிரதீப்பையே உள்ளே வச்சிருக்கலாம் இந்த மாதிரியா ஜாடமாடையா வனிதா சொல்லியிருக்கிற நிலையில இது குறித்து நெட்டிசன்கள் பார்த்தீங்கன்னா வனிதாவை பயங்கரமாக கலாய்ச்சிட்டு இருக்கிறாங்க. எப்படா தொடங்கும் இந்த மாதிரியா இருந்த இந்த பிக் பாஸ் ஷோ பார்த்தீங்கன்னா இப்போ எப்படா முடியும் அப்படிங்கிற மாதிரியா பல நாட்களாக ரசிகர்கள் காத்துட்டு இருக்கிறாங்க, கதறிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்ட்டு தான் சொல்லணும். ஒரு வழியாக இந்த சண்டையோட இந்த சீசன் முடிய போகுது. வழக்கமாக பிக் பாஸ் ஷோவை கமல் சார் தொகுத்து வழங்கிட்டு வந்தாலுமே அதில் அவர் இதை செஞ்சுருக்கலாம் அதை பேசியிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரியா இந்த ஷோவில் கலந்துக்கிட்ட ஒரு சில போட்டியாளர்கள் கூட ரிவ்யூவராக மாறி கமல் சாருக்கு அட்வைஸ் கொடுத்துட்ருக்குறாங்க. ஸோ அந்த வகையில் ஒருத்தங்க தான் நடிகை வனிதா. இவங்க ஏற்கனவே நடிகையாக இருந்தாலுமே இந்த பிக் பாஸ் ஷோ மூலியமாக தான் பலருக்குமே பரிச்சயமானாங்க. அதே போல் இந்த சீசனில் பார்த்தீங்கன்னா வனிதா அவங்களுடைய பொண்ணை வந்துட்டு உள்ளே அனுப்பி வச்சுருந்தாங்க. ஆரம்பத்திலிருந்தே தன்னுடைய மகள் அண்ட் அவங்க சார்ந்திருக்கிற மாயாவோட கேங்குக்கு பார்த்தீங்கன்னா வனிதா அதிகமாக சப்போர்ட் பண்ணி அவங்களுடைய ரிவ்யூவில் பேசியிருப்பாங்க. இதனாலேயே ரசிகர்கள் இணையத்தில் வனிதாவை பயங்கரமாக கலாய்ச்சி அவங்களுக்கு எதிரான சில கருத்துக்களையும் தெரிவிச்சிட்டு வரதை நம்மளால் பார்க்க முடியும். அதே நேரத்தில் மாயாவுக்கு எதிராக இருக்கிற அர்ச்சனாவை திட்டிட்டு வர்றதுனால அதுக்கு ஆதரவு சொல்கிறவங்களும் இருக்க தான் செய்கிறாங்க. ரெண்டு பேரு கருத்து வனிதாவோட ரிவ்யூவுக்கு இருக்கிற நிலையில் நேற்று தன்னுடைய ரிவ்யூவில் தன்னுடைய மகள் மறுபடியும் பிக் பாஸ் நிகழ்ச்சிக்கு போயிருக்கிறத பற்றி பேசிகிட்டு இருந்தாங்க. அதே நேரத்தில் சில தினங்களாகவே வனிதாவை பற்றி பல மீம்ஸ் குவிஞ்சிட்டு வருது. அதாவது வனிதா தான் பிக் பாஸ்க்கு போகிறவங்களுக்கு கோச்சிங் கொடுத்து அனுப்புகிறாங்க அப்படிங்கிற மாதிரியா பலருமே கிண்டல் பண்ணிட்டு வராங்க. அதாவது பிக் பாஸ் ஷோக்கு அப்புறமா வெளியே வந்த நிக்ஷன், விக்ரம், அக்ஷயா இவங்க எல்லாருக்குமே விருந்து வச்சு உபசரிச்சதை வனிதா பார்த்தீங்கன்னா வீடியோவாகவும் ஃபோட்டோக்களாகவும் வந்துட்டு வெளியிட்டிருந்தாங்க. இப்போது மறுபடியும் வீட்டுக்குள்ளே போன இவங்க மாயாவோட குரூப்போட சேர்ந்துக்கிட்டு அர்ச்சனாவை டார்கெட் பண்ணி அடிச்சிட்டு இருக்கிறத பார்த்ததும் ரசிகர்கள் எல்லாருமே இது கண்டிப்பாக வனிதாவோட ட்ரைனிங் தான், வனிதா தான் இதுக்கு எல்லாமே ஹெட் மாஸ்டர் இந்த மாதிரியா கலாய்ச்சிட்டு இருக்கிற. இன்னைக்கு தன்னுடைய ரிவ்யூவில் பார்த்தீங்கன்னா வனிதா இதுக்கு விளக்கம் கொடுத்துருக்குறாங்க. அதாவது நான் எல்லாருக்கும் கிளாஸ் எடுத்து அனுப்பிக்கிட்டு இருக்கேன்னா இனி பிக் பாஸுக்கு நான் ஒரு இன்வாய்ஸ் அனுப்ப போகிறேன், உங்கள் நிகழ்ச்சிக்கு வர போட்டியாளர்களுக்கு எல்லாமே நான் தான் ட்ரைனிங் கொடுக்குறேன், அதனால் எனக்கு சம்பளம் கொடுங்கன்னு நான் அதில் கேட்க போகிறேன். அதே போல் இந்த நிகழ்ச்சியில் இருக்கிறதுல அர்ச்சனா செய்கிற செயலை என்னால் பார்க்கவே முடியல. நான் முதல்ல இருந்தே சொல்லிக்கிட்டே இருக்கேன் அந்த பொண்ணு நடிச்சிட்டே இருக்குன்னு. நான் இது வரைக்கும் யாரையும் இவ்வளோ மோசமாக பேசினதில்லை, ஆனால் இந்த சீசனில் தான் இவங்க நடந்துக்கிறத வச்சு என்னால் பேச தோணுது. இதுக்கு ஏற்கனவே ரெட் கார்டு கொடுத்து வெளியே அனுப்புனேன், அதாவது பிரதீப்போட பேரை சொல்லாமல் ரெட் கார்டு கொடுத்து வெளியே அனுப்புன அவரையே உள்ளே அனுப்பிச்சு Pradeep-ஐ குறிப்பிட்டு சொல்லி நான் யாரை சொல்கிறேன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கோன்னு சொல்லிட்டு அவரை கூட இந்த நிகழ்ச்சியில் நீங்கள் வச்சிருக்கலாம்னு சொல்லி எனக்கு தோணுதுன்னு சொல்லிட்டு வனிதா சொல்லியிருக்கிறாங்க. அதே போல் இது வரைக்கும் பிரதீப் மேலே பயங்கரமான குற்றச்சாட்டுகளை வச்சிட்டு இருந்த வனிதா இப்போது அதை விட அர்ச்சனா பண்ணுறது தான் தனக்கு கோபத்தை ஏற்படுத்துது அப்படிங்கிற விதத்தில் பேசியிருக்கிற நிலையில் இந்த ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா இப்போ இணையத்தில் வந்துட்டு பயங்கரமாக வைரலாகிட்டு இருக்குது. அதே போல் ஜோவிகாவால் தான் இப்போ அர்ச்சனாவுக்கு அகெயின் சப்போர்ட் அதிகரிச்சிருக்குது அப்படின்ட்டு தான் சொல்லணும். Because Jovika பார்த்தீங்கன்னா அர்ச்சனாவை பயங்கரமாக டார்கெட் பண்ணாங்க. அர்ச்சனா பற்றின நிறைய குறைகளை எல்லாமே மாயா கிட்ட சொல்லிட்டு இருந்தாங்க. அதனால் அர்ச்சனாவுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு சிம்பத்தி ஓட்ஸ் ஜோவிகாவால் கிடச்சிட்டு இருக்குது அப்படின்ட்டு தான் சொல்லணும். ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள்.